அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே, குறிப்பாக நம்முடைய குடும்பத்திற்கு தேவையான மிக முக்கியமான ஒரு பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லா இடத்துலையுமே எல்லாருடைய வீட்லேயுமே துளசி செடி இல்லாத வீடே கிடையாது. ஏன்னா துளசி செடியானது ரொம்ப ஒரு புனிதத்தன்மை கொண்டது, ஒரு தெய்வீக ஆற்றல் நிறைந்தது. அதனால் எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் துளசி இல்லாத பூஜைகளே கிடையாது. ஏன்னா அவ்வளோ ஒரு மகத்துவம் இந்த துளசி செடிக்கு. அப்படி நம்முடைய வீட்டில் நிறைய பேர் வந்து துளசி வந்து மாடம் மாதிரி கட்டி பூஜைகள் பண்ணுவாங்க, தொட்டியில் வாங்கி வச்சுருப்போம். ஆனால் ஒரு வீட்டில் துளசி செடி தானாக முளைச்சி வந்து, நீங்கள் விதையும் போடலை, ஒன்றுமே செய்யலை, அதான் தனியாக ஒரு முளைச்சி வந்திருக்கு. அதற்கு என்ன அர்த்தம், அப்படி அதற்கான என்னென்ன பலன்கள் நம்முடைய வீட்டுக்கு கிடைக்குங்கிற மிக முக்கியமான ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய வீட்டில் துளசி செடி சரியான இடத்துல சரியான முறையில் பராமரித்து வந்தால் குடும்பத்துக்கு பலவித நன்மைகள் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதுவும் குறிப்பாக வீட்டில் ஏதாச்சும் வாஸ்து குறைபாடுகள் இருக்குது, ஏற்கனவே கட்டி முடிச்சிருப்போம் அந்த வீட்டை, அதை இடிக்கவோ செய்யவோ நமக்கு அதற்கான பட்ஜெட்டும் இருக்காது, அதற்கான அந்த மாற்று வழியும் இல்லாத பட்சத்தில் சின்னதான ஒரே ஒரு துளசி செடி மட்டும் நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சு அதற்கு ஒரு தீபம் ஏற்றி பாருங்களேன். வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட குறைபாடுகளும் குறிப்பான இந்த வாஸ்து குறைபாடுகளை நீக்கிறதுக்கு துளசி செடி முதன்மையான இடம் பிடிக்குதுங்க. அந்த வகையில் துளசி செடி எந்த இடத்துல நம்மளுடைய வீட்டில் வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு அல்லது வடகிழக்கு பகுதி, இந்த இடத்துல வீட்டில் வச்சோன்னா வீட்டுக்கு பலவித ஐஸ்வர்யங்கள் வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. நிறைய பேர் வீட்டில் வந்து நல்ல ஒரு மாடம் வச்சு நிறைய கரெக்டாக ப்ராப்பராக நம்ம தண்ணி விட்டு பூஜை பண்ணி தீபங்கள் ஏற்றி ஸ்லோகங்கள் சொல்லி அப்படி நல்ல ஒரு வழிபாடுகள் பண்ணுவாங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் தீபங்கள் ஏற்றுறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். ஏன்னா துளசிங்கிறது மருத்துவ நமக்கு ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, அதற்கு நிறைய ஒரு விசேஷங்கள் இருக்குது. ஏன்னா நம்முடைய இந்துக்கள் வந்து புனிதமாக கருதப்படுகின்ற அந்த துளசி செடியை நம்ம வந்து விருப்பப்பட்டு வளர்க்குறதுங்கிறது வேறு. ஆனால் சில வீடுகளில் வந்து துளசி நம்ம எதுவுமே செய்யாமல் இருந்திருப்போம், அது பாட்டுக்கு தானாக முளைச்சி நிறைய பேர் வீட்டில் நிறைய இடத்துல அப்படி முளைச்சிருக்கும். நிறைய பேர் வந்து எவ்வளோதான் நம்ம அதை பிடுங்கி பிடுங்கி எறிவாங்க, அது பாட்டுக்கு நிறைய இடத்துல வளர்ந்துட்டே இருக்கேன். ஆனாலுமே அந்த துளசி செடியானது திருப்பி திருப்பி அந்த வீட்டில் முளைச்சிட்டே இருக்கும். அதற்கான என்னென்ன அர்த்தங்கள், அதற்கு அப்படி வீட்டுள்ள அப்படி துளசி செடி தானாக வந்துச்சுன்னா அதற்கு என்ன பலன்கள்ங்கிற மிக முக்கியமான விஷயம்தான் இவர் பார்க்க போகிறோம். இப்படி உங்கள் வீட்லேயும் துளசி செடி தானாக அப்படி முளைச்சி வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்துக்கு மகாலட்சுமியோட அருள் வந்து அதிகம் இருக்குதுன்னு அர்த்தங்க. வீட்டில் ஏதாச்சும் எதிர்மறையான ஒரு விஷயங்கள், எதிர்மறை சக்திகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் இது எல்லாம் உங்களுடைய குடும்பத்தை விட்டு விலகப் போகுதுன்னு அர்த்தம். நம்முடைய பொருளாதார ரீதியாக பண ரீதியான நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வரப்போகுது. அந்த குடும்பத்துக்கு சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள் அதிகரிக்க போகுது. அதுவும் குறிப்பாக மங்கள காரியங்கள், மங்கள விஷயங்கள் எல்லாம் நடக்க போவதற்கான அறிகுறி தான் இந்த துளசி செடி தானாக முளைச்சி வர்றதுக்கான அர்த்தம்.
அப்படி உங்கள் வீட்டில் இது மாதிரி துளசி செடி தானாக முளைச்சிருந்ததுன்னா அதனுடைய சுற்றுப்புறத்தை நல்லா க்ளீனாக அந்த இடத்த நம்ம வச்சுட்டு நம்மளால் டெய்லி முடியாட்டி கூட செவ்வாய் வெள்ளிக்கிழமை மட்டும் அந்த துளசி செடிக்கு முன்னாடி சின்னதாக ஒரு கோலம் போட்டு நம்ம ஒரு அகல் விளக்கில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி பாருங்களேன். மகாலட்சுமி தாயாருடைய மனம் மகிழ்ந்து நம்ம வாழ்க்கைக்கு நமக்கு என்ன வேணுமோ, எந்த விஷயங்கள் வேணுமோ அந்த விஷயத்தை கொடுத்துருவாங்களாம். ஏன்னா துளசி மாதாக்கு அவ்வளோ ஒரு அதீத ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா இந்த துளசி மாதாவை வந்து நம்ம வந்து பூஜித்ததன் காரணமாக தான் சீதையின் கணவனாக ராமரே வந்தாருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஒரு நல்ல நல்ல பலன்கள் கொண்டது தான் இந்த துளசி பூஜை வழிபாடு. அதனால் நிச்சயமாக இந்த மாதிரி செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் எளிமையான முறையில் நீங்கள் பூஜை பண்ணி உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள், வேண்டுதல்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை துளசி செடிக்கிட்ட நீங்கள் மனசு விட்டு சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக துளசி மாதாவுடைய அனுகிரகத்தால் கண்டிப்பாக நடக்குங்க. ஆனால் நிறைய பேர் வீட்டில் வந்து துளசி செடி வச்சுருப்போம். ஆனால் டக்குன்னு பார்த்தா திடீர்னு அது வந்து ஒன்றும் முளைக்காது, இல்லாட்டி நல்லா வளர்ந்த செடியானது டக்குன்னு வந்து வாடி போயிடும். அப்படி இருப்பதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் உள்ள எதிர்மறை ஒரு ஆற்றல்களாக இருக்கலாம், நெகட்டிவ்ஸ், எதிர்மறை சக்திகள், அது மாதிரியான விஷயங்கள் வந்து குடும்பத்தில் இருக்குது. இல்லை குடும்பத்தில் நமக்கு திடீர்னு ஒரு பொருளாதார பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் நமக்கு வரப்போகுது அப்படிங்கிறதுடைய ஒரு அறிகுறி தான் இந்த துளசி செடி அப்படி டக்குன்னு இப்படி வாடி போகிறது. அதே மாதிரி தான் நம்முடைய வீட்டில் வரக்கூடிய இந்த பண வரவுகள், ஒரு மனசு நிம்மதி பாதிக்கப்படுறது, இது மாதிரியான சம்பவங்களும் நடக்கக்கூடிய அறிகுறியாக இருக்கலாம். அதனால் இப்படி துளசி செடி வாடி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதையே நினச்சி யோசிச்சுட்டு இருக்காமல் நம்ம உடனுக்குடனே அந்த காய்ந்த துளசி செடியை திங்கள் இல்லாட்டி வெள்ளிக்கிழமையில் அதை டக்கு நம்ம எடுத்து அப்புறப்படுத்தி புதியதாகன ஒரு துளசி செடியை எடுத்து நீங்கள் உங்கள் வீட்டில் வாங்கி கரெக்டாக முறையான அந்த ஒரு பராமரிப்பில் இருந்தாலே போதுங்க. துளசி செடி நல்லபடியாக பூத்து குலுங்கி நம்முடைய வீட்டுக்கும் மகாலட்சுமியோட அருளானது என்றைக்குமே கிடைக்கும். அதே நேரம் துளசி செடி இருக்கிற வீட்டில் நல்ல சுத்தபத்தமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனுடைய சுற்றுப்புறத்தை வந்து நல்லா தூய்மையாக வச்சுக்கணும். அதாவது அது பக்கத்தில் வந்து இந்த விளக்கமாறு வைக்கிறது, செருப்பு வைக்கிறது, அது மாதிரியான இவ்வளோ விஷயங்கள் வந்து அந்த அவமதிக்கிறக்கூடிய விஷயங்கள் வந்து நிச்சயமாக நம்ம செய்யவே கூடாது. ஏன்னா துளசி மாதா எங்கெல்லாம் இருக்கோ துளசி செடி அங்கெல்லாம் நிச்சயமாக மகாவிஷ்ணுவும் மும்மூர்த்திகளும் அந்த இடத்துல இருக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட துளசி செடியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இப்படி தானாக முளைச்சி வந்ததுன்னா நிச்சயமாக அதை நம்ம வரவேற்று அதற்கு ஒரு தீபம் ஏற்றி கொண்டாடி பாருங்கள். வாழ்க்கையில் என்றைக்குமே சுபிக்ஷமும் குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சியும் என்றைக்கு நிலையான இருக்குங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.